நவீன விஞ்ஞான அடிப்படை ஜோதிட பயிற்சியில் இணைந்து பயில இருக்கின்ற அனைவரையும் வரவேற்கின்றோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்.
நவீன விஞ்ஞான அடிப்படை ஜோதிட பயிற்சின்னு நம்ம நிறுவனத்தில் கொடுக்கறதுக்கும் வெளி நிறுவனங்களில் ஜோதிட பயிற்சி கொடுக்கறதுக்கும் என்ன வித்தியாசம் குருஜி?
அனைவருக்கும் வணக்கம். நவீன விஞ்ஞான அடிப்படை ஜோதிட பயிற்சியில் நாம் இணைந்திருக்கிறோம். இப்போ அவங்க கேட்ட கேள்வி, நவீன விஞ்ஞான அடிப்படை ஜோதிட பயிற்சினா என்ன? அவங்க கேட்கறதுடைய அர்த்தம் இதான் நினைக்கிறேன். நவீன விஞ்ஞான அடிப்படை ஜோதிட பயிற்சி அப்படிங்கிறது modern scientific astrology courses, foundation course. இதை தான் நம்ம இப்போ இதில் எடுக்கிறோம். இதில் நம்ம படிக்கக்கூடிய இந்த ஜோதிட பயிற்சியானது விஞ்ஞான ரீதியானது, சயின்டிஃபிக் மெத்தடில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கிறது. சயின்டிஃபிக் வே அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூல நூல்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற நுட்பங்களை எடுத்துக்கொண்டு அந்த நுட்பம் எவ்வாறு எடுக்கப்பட்டது, எதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலும் வானவியல் ரீதியான, வானவியல் விஞ்ஞான ரீதியான அடிப்படைகளை அடிப்படையாக கொண்டு இந்த ஜோதிடம் எவ்வாறு வரையறுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் ஒன்றிணைத்து கம்பைன் பண்ணி ஒரு மாடர்ன் சயின்டிஃபிக் astrology பேசிக் கோர்ஸை நம்ம வடிவமைத்திருக்கிறோம். புரியுதுங்களா? அதாவது நவீன விஞ்ஞான அடிப்படை ஜோதிட பயிற்சி என்பது மூல நூல்களில் வேத காலங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஜோதிட நுட்பங்களை எடுத்துக்கொண்டு அதை வானவியல் ரீதியாக ஒன்றிணைத்து ஒப்பீடு செய்து அதிலிருந்து பல நுட்பங்களை எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் இந்த பயிற்சியானது உங்களுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதான் இதனுடைய தர்பரியம். புரியுதுங்களா? சரி, இப்போ அவங்க கேட்ட இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, மற்ற நிறுவனங்களில் பயிற்றுவிக்கக்கூடிய அடிப்படை ஜோதிட பயிற்சிக்கும் நம்ம கொடுக்கவிருக்கிற இந்த மாடர்ன் சயின்டிஃபிக் ஃபவுண்டேஷன் astrology கோர்சஸ்க்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறத அவங்க கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வியாக இருந்துச்சு.
உங்களுக்கே கூட இருக்கும். என்ன என்ன இருக்கும் உங்களுக்கு? நாங்களும் தான் நிறைய படிச்சுட்டோம், பேசிக்ஸ் எல்லாம் தெரியும், பல நிறுவனங்களில் படிச்சிருக்கோம், ஏன் எம்ஏ எம்எஸ்சின்னு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம், இருபது ஆண்டுகளுக்கு மேலே நாங்கள் அனுபவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறோம், இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தானே அப்படின்னு உங்களுக்கு ஒரு மாய தோற்றம் ஏற்படலாம். அந்த தோற்றம் சரியானதாங்கிறத நம்ம அடுத்து பார்க்கவிருக்கிறோம். நீங்கள் இதுவரை கற்றிருந்த பாடங்கள் எல்லாமே நுனிப்புல் மேய்வது போல மேலோட்டமாக ஜோதிடம்னா என்ன, ஜோதிடம் எப்படி மூல நூல்களில் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே அழகாக மனனம் செய்திருப்பீர்கள். அதற்கான அதிநுட்பமான நிலைகளையோ நுட்பமான கருத்துக்களையோ புரிந்து கொள்ளாமல் இருப்பீர்கள். அப்போ மூல நூல்களில் வழங்கப்பட்டிருக்க ஜோதிடத்தின் அடிப்படை கூறுகளை எடுத்துக்கொண்டு அதனை விஞ்ஞான ரீதியாக வானவியல் ரீதியாக எவ்வாறு தருவித்திருக்கிறார்கள் என்பதையும் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நுட்பத்திற்கும் விஞ்ஞான ரீதியான விளக்கங்களை வழங்கி இந்த வகுப்பு உங்களுக்கு வழங்கப்படவிருக்கிறது. அப்ப இதுவரைக்கும் நீங்கள் கற்றிராத புரிதலை ஏற்படுத்தக்கூடிய வகுப்பாக இந்த வகுப்பு அமைந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. ஏன்னா நீங்க வெளியே படித்ததெல்லாமே மேலோட்டமானதாக இருக்கும், மனனம் செய்யக்கூடியதாக இருக்கும், புரிதல் இல்லாத நிலை இருக்கும். ஆனால் இங்கே படிக்கக்கூடிய இந்த பயிற்சியானது ஒவ்வொரு நுட்பத்தையும் புரிந்து அறிந்து அதற்கான நுட்பங்களை ஆழமாக ஆய்வுக்குட்படுத்தி அதன் அடிப்படையில் ஒவ்வொரு நுட்பத்தையும் பயிலவிருக்கிறீர்கள். புரியுதுங்களா? அப்போ வெளியில் எனக்கு பேசிக்ஸ் தெரியும், நிறைய அடிப்படை படிச்சுட்டேன், நிறைய படிச்சுட்டேன்னு வந்தாலும் இந்த பயிற்சி வகுப்புல நீங்க படிக்கக்கூடிய பாடத்திட்டத்தை எங்குமே கற்றிருக்க மாட்டீர்கள். இதுதான் அதனுடைய அடிப்படை தர்பரியம். சரி, இந்த அடிப்படை நுட்பங்கள் எதற்கு தேவைப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுத்துரைக்கக்கூடிய பலன்களை மிக துல்லியமாக எடுத்துரைப்பதற்கும் அந்த பலன்களை எடுத்துரைப்பதற்கான நுட்பங்களை புரிந்து கொள்வதற்கும் உங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய பலன்ல ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கும் அதை கான்ஃபிடென்டா ப்ரெடிக்ஷன் கொடுக்கிறதுக்கும் இந்த பயிற்சி மிக மிக முக்கியமான பயிற்சியாக அமைகிறது. நீங்க எவ்வளவு வெளியே படித்திருந்தாலும் அங்க பயிற்றுவிக்கக்கூடிய பாடங்கள் இங்கு பயிற்றுவிக்கப்பட மாட்டாது. அது மட்டும் இல்லை, முக்கியமான ஜோதிட நுட்பங்கள், பலன் எடுத்துரைப்பதற்கான ஜோதிட நுட்பங்கள், அவை எவ்வாறு வானவியல் ரீதியான நுட்பங்களையும் சூட்சமங்களையும் பெற்றிருக்கிறது, அதை எப்படி ஜோதிடத்தில் கையாண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே எடுத்துக்கொண்டு தான் நம்ம இந்த பயிற்சியில் இறங்கி இருக்கிறோம். அப்போது ஜோதிடம் கற்க வேண்டும் அல்லது ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஜோதிடத்தில் இன்னும் ஆழமான நுட்பமான துல்லியமான பலன்களை எடுத்துரைக்க வேண்டும் அப்படின்னு ஆர்வமுடையவர்கள், ஓரளவுக்கு படித்தவர்கள் இந்த பயிற்சியை பெறும் பொழுது ஜோதிடத்தை புரிந்து உணர்ந்து துல்லியமான பலன் எடுக்கக்கூடிய ஒரு நுட்பத்தை, நுட்பமான அறிவை, உணர்வை நிச்சயமாக பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப ஏற்கனவே உங்களுக்கு அடிப்படை தெரிந்திருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது, நுட்பமானது, எல்லாருக்கும் ஜோதிடத்தை உணர்ந்து பலன் கூறுவதற்கு தேவையான ஒன்று. புரியுதுங்களா? அப்ப அதனால தான் இந்த நவீன விஞ்ஞான அடிப்படை ஜோதிட பயிற்சியை மிக முக்கியமாக எடுத்துக்கொண்டு உங்களிடம் வந்திருக்கிறோம். புரியுதுங்களா? சரி, அடுத்த கேள்வி உங்களுக்கு என்ன இருக்குன்னா, யார் இந்த கோர்ஸை படிக்கலாம் அப்படின்ற நிலை இருக்கும். நான் முன்னமே சொன்னது போல ஏற்கனவே ஜோதிடம் படித்தவர்கள், பல பட்டங்களை வாங்கியவர்கள், நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஜோதிடத்துறையில் இருப்பவர்கள், ஜோதிடத்தை பயிற்றுவிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பவர்கள், அல்லது இப்பதான் சேர்ந்து ஜோதிடம் வேற பக்கம் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற நிலையை பெற்றவர்கள் அனைவருமே மிக நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடத்திட்டம் தான் இந்த modern scientific foundation astrology course. புரியுதுங்களா? அப்ப எல்லாருமே இதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஜோதிடம் யார் படிக்கலாம் அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டுமே நூற்றி இருபது கோடி மக்களை தாண்டி இருக்கிறார்கள். உலகம் முழுக்க இதை விட பன்மடங்கு மக்கள் இருக்கிறார்கள். இருந்த போதிலும் யாருக்காவது ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற நுட்பம் இருக்கிறதா, எண்ணம் இருக்கிறதாங்கிறத ஆய்வு செய்யணும். யாருக்கெல்லாம் ஜோதிடம் படித்து கற்று உணர்ந்து நான் பத்து பேருக்கு பலன் சொல்லணுன்ற ஆர்வம் ஏற்படுகிறதோ, அடிப்படையில் எண்ணம் ஏற்படுகிறதோ, அது எதுவாக இருந்தாலும் சரி, நான் வந்து சேவையாக இந்த ஜோதிடத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் சரி, அல்லது நல்லா சம்பாதிக்கலாம், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் படித்தாலே ஓரளவுக்கு ஒரு மந்த்லி இன்கம்மை பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கிறதுன்னு நினைச்சாலும் சரி, ரொம்ப எளிமையாக உட்காந்த இடத்துலையே இன்றைக்கி நிறைய ஆன்லைன் போர்ட்டல்ஸ் வந்துருச்சு. புரியுதுங்களா? நேரடியாக கைபேசி மூலமாகவே பலன் சொல்லக்கூடிய நிலை இருக்குது இன்னைக்கு. அல்லது நம்மை தேடி நிறைய பேர் வந்து பலன் வழங்கக்கூடிய கேட்கக்கூடிய நிலையிலும் இருக்கிறார்கள். இந்த மாதிரி நம்மளை தேடி வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்துட்டு ஒரு பெரிய இன்கம் கொடுக்குறாங்க, நமக்கு ஒரு ரெவன்யூவை கொடுக்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக அது நல்ல விஷயம் தானே, அதுக்காக படிக்கலாம் அப்படிங்கிற நிலை. அல்லது என் நண்பர் படிச்சுட்டு ஜோசியம் சொல்லிட்டு இருக்காரு, எனக்கும் ஆர்வம் வந்துருச்சு, என்னுடைய முன்னோர்கள் தாத்தா அல்லது அம்மாவோட அப்பா, அப்பாவோட அப்பா, முன்னோர்கள் இவர்களெல்லாம் ஜோதிடத்துறையில் இருந்தார்கள், அல்லது குறி சொல்லி கொண்டிருந்தார்கள், அல்லது ஷோவி போட்டு பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அந்த தொடர்புகள் என்னை ரொம்ப மெய்சிலிருக்க வச்சது, அதனால ஆர்வம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற நிலை. எங்கே பார்த்தாலும் நம்ம ஃபேஸ்புக்கு, யூடியூப் அல்லது நியூஸ் சேனல்ஸ், தொலைக்காட்சிகள், இதில் எல்லாத்துலேயுமே ஜோதிடம் எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கிற போது அதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு ஆர்வம் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற நிலை. அல்லது கொஞ்சம் கற்றறிந்தவர்களாக இருந்தால் ஜோதிடம் என்பது விஞ்ஞானபூர்வமானது, வானவியல் சார்ந்தது அப்படிங்கிறது புரிஞ்சுது, அதனால அந்த விஞ்ஞானபூர்வமான வானவியல் சார்ந்த நுட்பங்களை புரிந்து நான் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடு உங்களிடம் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒவ்வொரு வழிமுறைகள். உங்களுக்கு இந்த ஜோதிடத்தின் மீது ஆர்வமும் பற்றும் நான் ஜோதிடராக வேண்டும் என்ற எண்ணமும் ஏற்படுத்துவதற்கான ஏற்படுவதற்கான காரணிகள். புரியுதா? அது எந்த காரணியாக இருந்தாலும் எப்பொழுது நான் ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறதோ அப்பொழுதே உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய கர்ம வினையில் இறை அனுகிரகத்தாலும் உங்களுடைய முன்னோர்களுடைய அனுகிரகத்தாலும் உங்களுடைய குலதெய்வ அனுகிரகத்தாலும் இந்த சாஸ்திரத்தை கற்று உணரக்கூடிய வாய்ப்பையும் வல்லமையையும் இறைவன் வழங்கியிருக்கிறான் என்பதே இதனுடைய பொருளாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. புரியுதுங்களா? அப்போ இத்தனை கோடி பேர் இருக்கும் பொழுது எல்லாருக்குமே அந்த எண்ணம் தோன்றுமா? உலகம் முழுக்க இருக்கவங்களுக்குன்னா தோன்றாது. எதுக்கு நான் போய் ஜோசியம் படிச்சுக்கிட்டு இதெல்லாம் தேவையா? போய் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தா ஒரு நல்ல ஜோதிடர் பலன்களை கொடுக்க போறாரு, அது மாதிரி நடந்துக்கிட்டா வாழ்க்கை சுகமாக இருக்க போகிறது. இதுக்கு போய் கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணி படித்து புரிஞ்சு இதெல்லாம் தேவையா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய மக்கள் வெகுவாக இருக்கிறார்கள். இப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள்ல ஒரு சதவீத மக்களுக்கு மட்டுமே என்ன ஏற்படும்? ஜோதிடத்தை கற்றறிய வேண்டும், ஜோதிடத்துல பலன் சொல்ல வேண்டும் அப்படின்ற எண்ணம் நிச்சயமாக ஏற்படும். மற்றவர்களுக்கு ஜோதிடம் பார்த்துக்கிட்டாலே போதும், நல்ல ஜோசியரை பார்த்து அவர்கிட்ட நம்ம பலன்களை கேட்டுக்கொண்டாலே போதுமானது அப்படிங்கிற எண்ணங்கள் தான் இருக்கும். அப்ப யாருக்கெல்லாம் ஜோதிடம் சொல்லணும், ஜோதிடம் படிக்கணும், ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கணும், ஜோதிடத்துல என்னதான் இருக்குன்னு பார்க்கணுன்ற எண்ணம் தோன்றுகிறதோ அவர்கள் அனைவருமே ஜோதிடம் கற்பதற்கான நிச்சயமான கர்மாக்களையும் அவரோட அவரவர் ஜாதகத்தில் அதற்கான நுட்பங்களையும் நிச்சயமாக கிரக அமைவுகளையும் பெற்றிருப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள்தான் இப்போ எங்களை நாடி வந்திருப்பீங்க, இந்த வகுப்பில் இணைந்திருப்பீர்கள் அப்படிங்கிறதா அதனுடைய தர்ப்பமா தர்பரியமாக இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க.